ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சேமிப்புன்ற தலைப்பை பற்றி பேச போகிறோம். இப்போ சேமிப்புனா என்ன? இப்போ நிறைய குழந்தைகளுக்கு அந்த சேமிப்புன்ற வார்த்தையோட அர்த்தமே தெரியாமல் போகுது. ஏன்னா இப்போ நம்ம சம்பளம் வாங்குகிறோம், வாங்குகிற சம்பளத்தை விட அதிகப்படியான செலவினங்களை தான் நம்ம மேற்கொள்கிறோம். இப்போ சம்பளம் வாங்கின உடனே வந்து பட்ஜெட் அப்படின்றத சில நேரங்களில் போடுறது கிடையாது. வாங்கின உடனே ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்து நம்ம கையில் இருக்கிற சேமிப்பு பணம் எல்லாம் கரைஞ்சி போகிற அளவுக்கு தான் செலவு பண்ணுறோம். இப்போ பார்த்தோன்னா இப்போ கடைக்கு போகிறோம், வீக்கெண்டில் வந்து இப்போ வந்து ஒரு ஷாப்பிங் போகலான்ட்டு போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம். இப்படி வந்து எக்ஸ்ட்ராடினரியான செலவுகளில் வந்து நம்ம ஈடுபடுறோம். இப்போ ஷாப்பிங் போனால் அங்கே போய் பார்க்குறோம், மாலில் பார்க்குறோம், நம்மளுக்கு ஒரு பொருள் அழகாக இருந்துச்சுன்னா அந்த பொருள் நமக்கு தேவை தேவையில்லை அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம திங்க் பண்ணுறதில்ல. அழகாக இருக்கா, கிரெடிட் கார்டு இருக்குது, உடனே அதை கொடுத்து ஸ்வைப் பண்ணி உடனே என்ன செஞ்சிடறோம், அந்த பொருளை வாங்கிடுறோம். வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து போடுறோம். போட்டால் அது கொஞ்ச நாள் கழித்து என்ன செய்கிறோம், பழசோட சேர்த்து தூக்கி போடுறோம். அப்படின்றப்ப நம்மளுடைய பணம் தான் வேஸ்ட் ஆகுது. ஹோட்டலுக்கு போகிறோம், நிறைய இப்போ இப்போ வந்து எல்லாம் வந்து மெனு கார்டில் பார்க்குறோம், நல்ல ஒரு புது வகையான ஐட்டமாக இருக்குது, ஆர்டர் பண்ணுறோம், அது நம்ம டேஸ்ட்டுக்கு ஒத்துறோம்னா அப்படியே ஒதுக்கி வச்சிடுறோம். இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வந்து செலவினங்களை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோம். அது தேவை தேவையில்லை எதை பற்றியுமே வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறது கிடையாது. இதனால என்ன ஆகுதுன்னா சேமிக்கணும் அப்படின்ற எண்ணமும் இல்லாமல் போகுது. மாத கடைசி ஆயிடுச்சுன்னா வந்து நிறைய வந்து நம்ம பட்ஜெட்டில் துண்டு விழுகுது. ஐயோ அடுத்த மாதத்துக்கு என்ன செய்ய போகிறோம், முப்பதாம் தேதி வரைக்கும் நம்ம இப்போ ஒரு பதினஞ்சு மொதல் வந்து நம்ம வந்து பட்ஜெட் போட பழகணும். இப்போ வந்து பட்ஜெட் போட்டோம்னா நம்மளுடைய முக்கியமான செலவினம் என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டு வாடகை, கேபிள் கனெக்ஷன், மளிகை ஜாமான் வாங்க வேண்டியது, நம்ம வெளியில் போகிறதுக்கான செலவுகள், முக்கியமாக எமர்ஜென்சி இப்போ மருத்துவ செலவு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான செலவுகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக பட்ஜெட் போட்டு பணத்தை ஒதுக்கி வச்சுக்கிறணும். இப்போ ஒதுக்கி வச்சிட்டோம்னா இப்போ ஒரு சின்ன பழமொழி என்னென்னா, இப்போ சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம செலவு போக சேமிக்கணும் அப்படின்றத நினைக்கக்கூடாது. மாதத்துடைய தொடக்கத்திலேயே சேமிப்புக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு அது போக தான் செலவு பண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல பாலிசியாக அமைய முடியும். இப்போ ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒருத்தன் வந்து சம்பளம் வாங்குறான்னு வைங்க. அப்போ ஒரு இருபதாயிரம் ரூபாயில் ஒரு பத்து பர்சன்ட்னாச்சும் நம்ம என்ன செய்யணும், கம்பல்சரியாக சேமித்து வைக்கணும். இளமை காலத்தில் நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொஞ்ச நாச்சும் நம்ம சேமித்து வச்சா தான் நம்மளுடைய முதுமை காலத்தை வந்து ஒரு சுகமான காலங்களாக கழிக்க முடியும். ஆக வந்து அதுக்கு அடுத்த காலகட்டங்களில் நம்மள்ட்ட சேமிப்புன்றது எதுவுமே இல்லாமல் போகும் பொழுது அந்த முதுமை காலம்ன்றது வந்து மிகவும் சுமையுள்ள ஒரு காலமாக நம்மளுக்கு மாறி போயிடும். அதனால் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும் பொழுதே என்ன செய்யணும், நம்ம பணத்தை வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். நம்மளோட குழந்தைகளுக்கும் வந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஒரு நாலு வயசுலேயே நம்ம கற்றுக் கொடுத்துடணும். இப்போ சேமிப்பு அப்படின்ற அந்த வார்த்தையோட சுவையை வந்து நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம்னா உண்மையிலேயே நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிடுவோம். நம்மளுடைய எதிர்காலமும் வந்து மிகுந்த ஒரு நல்ல காலமாக அமையும். இப்போ நம்ம சேனலில் வந்து இப்போ பணம் சேமிக்கிறதுக்கான ஒரு நல்ல வழிமுறைகள், அதாவது சேலஞ்சிங் வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். வெரி இன்ட்ரெஸ்டிங்கான video, saving challenge two thousand twenty four hundred days challenge அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விளையாட்டு மாதிரியான ஒரு சேமிப்பை வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இது மாதிரி நிறைய வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தலான் இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவை பாருங்கள்.
நம்ம பிளானை பற்றி பார்க்கலாம். நம்ம பிளானோட நேம் முதல் பார்க்கலாம். Money saving challenge two thousand twenty four hundred days challenge. இதுதான் நம்ம மணி சேவிங்கோட நேம் வந்து இதுதான். இப்போ இதை எப்படி வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறத அடுத்த பேஜில் பார்க்கலாம். இப்போ ஒரு பேப்பரில் எடுத்துட்டு நம்ம ஒன்று ரெண்டு மூணு நூறு வரைக்கும் ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து இந்த சார்ட்டை வந்து நம்ம தயார் பண்ணிக்கிறணும். தயார் பண்ணிட்டு இந்த கார்டு வந்து வந்து சின்ன சின்னதாக வந்து அதே மாதிரி வெட்டணும். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் அந்த கார்ட்ஸை. இப்போ பார்த்தீங்களா, இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது. இதே மாதிரி வந்து ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இந்த அந்த கார்ட்ஸை வந்து நான் வந்து வெட்டி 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 வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இந்த கார்டெல்லாம் இந்த பாட்டிலில் போட்டுறோம். பாட்டிலில் போட்டு ஆர்டர் படி இருக்காது, நல்லா கலைச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ரெகுலராக நம்ம என்ன செய்கிறோம், டெய்லி காலையில் இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு குளிக்க போகிறீங்க, குளிச்சுட்டு வர்றீங்க, ஒரே அந்த இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். குளிச்சுட்டு வந்த உடனே என்ன செய்கிறீங்க, இந்த பாக்ஸ்ல இருந்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு கார்டு எடுக்கிறீங்க. அந்த ஒரு கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து இந்த பெரிய பாட்டில் இருக்கு இல்லைங்களா, இந்த பாட்டிலில் வந்து அந்த நம்ம பாருங்க நம்மளுடைய தலைப்பை வச்சுருக்கோம். இந்த பாட்டிலில் வந்து என்ன செய்கிறீங்க, அந்த கார்டை வந்து அதை எடுத்துட்டு அந்த கார்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை என்ன செய்கிறோம், இந்த பாட்டிலில் போட்டுறோம். இப்போ என்ன ஒரு குலுக்கு குலுக்குறோம் பாட்டில். இப்போ அந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து இடம் மாறி எல்லாமே இதாயிருது. இப்போ திறந்து இன்னைக்கு ஒரு கார்டு எடுக்கிறோம். என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னைக்கு எண்பத்தி மூணு. இன்னைக்கு இந்த டப்பால என்ன அமௌண்ட்டை போடுறோம்னா எண்பத்தி மூணு ரூபா அமௌண்ட்டை வந்து போட போறோம். இப்போ அந்த எண்பத்தி மூணை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சுட்டு அப்படின்னா இந்த எண்பத்தி மூணை வந்து அடிச்சிடுறோம். இந்த எண்பத்தி மூணு அப்படின்ற கலம் எண்பத்தி மூணா நம்பரை என்ன செய்யறோம், இப்போ நம்ம அடிச்சிடுறோம். அப்போ இந்த கேம்ல இருந்து எண்பத்தி மூணு வெளியேறிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் எந்திரிச்சு நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்த உடனே இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி ஒரு கார்டு எடுக்கிறீங்க. அந்த கார்டில் என்ன நம்பர் வருதோ அதற்குரிய அமௌண்ட்டை இந்த பாக்ஸில் போட்டுறீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், டெய்லி நீங்கள் காலையில் குளிக்க போறீங்க, குளிச்சுட்டு வந்த உடனே இந்த பாட்டிலை வந்து ஓப்பன் பண்ணுறீங்க. இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி இதுல இருந்து ஒரு கார்டு எடுக்கிறீங்க. ஒரு கார்டு எடுக்கிறீங்க, அதில் என்ன அமௌண்ட், இப்போ நாற்பத்தொம்போது வரலாம், ஐம்பத்தொன்று வரலாம், ஒரு ரூபாய் வரலாம், நாலு ரூபாய் வரலாம். அந்த கார்டில் என்ன நம்பர் வருதோ அதற்குரிய அமௌண்ட்டை நம்ம அந்த மணி சேலஞ்ச் பாட்டிலில் வந்து போட்டுறீங்க. இதே மாதிரி ஹண்ட்ரட் டேஸ் வந்து இந்த மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நூறு நாள் முடிஞ்ச உடனே நம்ம மொத்தம் எவ்வளோ தொகை சேமிச்சிருக்கோம்னா ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய். உண்மையிலேயே இதை சேமிச்சிட்டோம்னா கடைசியில் நம்ம படுற ஆனந்தம் இருக்கே, அதை வார்த்தைகள்னால சொல்லவே முடியாது. இப்போ நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இதை சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த அமௌண்ட்டை சேமித்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? இதை சேமிச்சுட்டு ஒரு நல்ல ஃபேமிலி டூராக பக்கத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள், இது ஒரு சின்ன ஆசை. அதாவது இப்போ நம்ம பணத்தை மொத்தமாக போட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம்ன்றது வேற, ஒரு டூர் போடுறோம். அப்போ அந்த டூர் போகிறதுக்கு ஒரு சின்ன ப்ரோக்ராம் இந்த மாதிரி மணி சேவிங்ஸ் இது இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளானாகவும் இருக்கும். அதோட அந்த பணத்தை சேவ் பண்ணி நம்ம என்ன மாதிரியான நிகழ்வை வந்து நம்ம நடத்தணும் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கும். எண்பத்தி மூணு ரூபாய் ஃபஸ்ட்டு டே. இந்த ஃபஸ்ட்டு டே வந்து நம்மளுடைய சேலஞ்ச் பாட்டிலில் எண்பத்தி மூணு ரூபாயை வந்து நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு டே இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதே மாதிரி ரெகுலராக டெய்லி காலையில் ஷார்ட்ஸில் வந்து என்ன கார்டு எடுக்கிறோமோ அந்த கார்டுக்குரிய அமௌண்ட்டையும் நாங்கள் இதில் போடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்களோட சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட்டை நிறைய நாங்கள் எதிர்பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.